ஒரு மாசத்துக்கு முன்னாடி மதுரையில விசிக தொண்டர் ஒருத்தர் வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய காரை மறிப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அது ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு தமிழ்நாட்டுல. இப்போ தென்காசி திமுக மாவட்ட செயலாளர் மோடி ஒரு நரகாசுரன், அவரை தீர்த்து கட்டி ஆக வேண்டும், அதான் தமிழகத்துக்கு நல்லதுன்னு பேசுறாரு.
இந்த தமிழ்நாட்டினுடைய ஆட்சி வந்து பிரதமரை இது மாதிரி அவதூறா பேசுறது, கொச்சையா பேசுறது, மிரட்டும் பாணியில பேசுறதெல்லாம் தமிழக திமுக அரசு அனுமதிக்குது.
தமிழ்நாடு பாஜக என்ன பண்ணுது? மத்தியில ஆட்சியில இருக்கீங்க, தமிழ்நாட்டிலையும் பவர்ஃபுல்லா தான் இருக்கீங்க, பாஜக என்ன செய்யுது?
இப்போ உதாரணமா இந்த மதுரை விடுதலை சிறுத்தைகள் விஷயம் சொன்னீங்க. மதுரை விடுதலை சிறுத்தைகள் விஷயத்துல அதை எதிர்த்து ஒருத்தர் பிஜேபிக்காரர் ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டார். அவர் மேல வழக்கு.
ஆமா
அந்த மோடியை நாம் மிரட்டல் பாணியில சொன்னவர் மேல வழக்கு.
ஆமா, அது கவுண்டர் கொடுத்தவர் மேல வழக்கு.
இவரை எதிர்த்து ஒருத்தர் பதிவு போட்டல, அதுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் தான் வாங்கினாங்க. எப்ப ஒருத்தன் வந்து அவதூறா பேசி மோடியை பத்தின ஒரு அவதூறு வார்த்தையை பேசி முகநூல்ல பதிவு போடுறான். மோடி ஒரு அப்படின்னு போட்டு ஒரு வார்த்தை போடுறான் அவனுடைய சொந்த முகநூல்ல. அதுக்கு பதில் ஒருத்தன் போடுறான், பிஜேபிக்காரன். அவன் சொல்றான், மோடி அப்படி இல்லை, உங்க ஸ்டாலின் தான் அது அப்படின்னு அந்த அவதூறு வார்த்தையை போடுறான். திமுக காரன் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து ஒரு அவதூறு வார்த்தை சொன்னான்னா அதே வார்த்தையை இவன் பயன்படுத்துறான். சரியா? இப்போ வழக்கு ரெண்டு பேர் மேல தானே போடணும். பிஜேபி காரன் மேலதான் வழக்கு. முதலமைச்சரை தரக்குறைவாக அவதூறாக
சார், இது இது நாலு வருஷமா நீங்களும் இதே அலிகேஷன் சேம் அலிகேஷன் வச்சுட்டு தான் இருக்கீங்க. யாரெல்லாம் திமுக எதிராக பேசுறாங்களோ, not only பிஜேபியன்ஸ், திமுக எதிராக யார் பேசினாலும் அவங்க மேல வழக்கு பாயுது அப்படிங்கிறது நாலு வருஷமா பேசிட்டு தான் இருக்கும். இப்ப டைரக்டா பிஎம்ஐஏ ஒருத்தர் கிட்டத்தட்ட தீர்த்து கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாவட்ட செயலாளர் பேசுறாரு.
தமிழ்நாட்டுல கவர்னரையே பேசினார்.
நம்ம வந்து நம்ம வந்து நேர போறோம், ஒரு போராட்டம் பண்றோம், அவரோட போட்டோ வச்சு செருப்பால் அடிக்கிறோம், உருவ பொம்மை எரிக்கிறோம், இவ்வளவுதானான்னு கேட்க வரேன் நான்.
கவர்னரே பெட்டிஷன் கொடுத்து
தமிழகம் பாஜக
இதுக்கு மேல இது இதுக்கு மேல என்ன செய்யலாம்னு நீங்க ஒரு அறிவுரை சொல்லுங்க, அதை செஞ்சிருவோம். இவ இல்ல என்ன பண்ணலாம்?
மத்தியில ஆட்சியில இருக்கிற மிக பவர்ஃபுல்லான ஒரு பார்ட்டியா இருக்கிறவங்க நீங்க தான் சார் எனக்கு சொல்லணும் என்ன பண்ணலாம்,
திமு திமுக ஆட்சியை கலைச்சிடலாமா?
எப்படி நீங்க தான் சொல்லணும்.
அப்ப என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. நீதி சார் உள்துறை தலையிட முடியாது.
மத்திய உள்துறை தலையிட முடியாது
முதல்ல வழக்கு பதிவு செஞ்சாதான் கோர்ட்ல எடுப்பாங்க. இது கிரிமினல் கேஸ். கிரிமினல் கேஸ்ல வந்து வழக்கு பதிவு செஞ்சாதான் கோர்ட்டுக்கு போக முடியும். ரெண்டாவது, எல்லாத்துக்குமே நீங்க சொல்யூஷன் அரசாங்கம் அப்படிலாம் இல்லை. இதை வந்து மக்கள் மன்றத்துல நாங்க சொல்றோம்ல, மக்கள் தானே அல்டிமேட் ஜட்ஜஸ் ஆஃப் டெமோக்ரஸி. மக்கள் தானே நீதிபதிகள், ஜனநாயகத்தின் நீதிபதிகள்.
சார். யாரையோ ரோட்ல போற ஒருத்தரை பத்தி பேசலையே.
நீங்க அரசு நடவடிக்கை மட்டுமே பேசாதீங்க. ஒரு பிரதமரை இப்படிலாம் அவதூறா பேசுறான்றது திமுகக்கு கீழே களத்துல ஸ்தல மட்டத்துல ரொம்ப பெரிய கெட்ட பேரை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கு. இந்த விடுதலை சிறுத்தைகள் பேசுனதை விடுதலை சிறுத்தைகள்ல உள்ள நண்பர்கள், எனக்கு நண்பர்கள் நிறைய இருக்கான், அவங்களே இதை ஏற்றுக்கொள்ளலை, அவங்களே ஏற்றுக்கொள்ளல.
சரி, இப்ப நீங்க சார் நீங்க ஒரு கட்சிக்காரரா நீங்க அடிமட்ட தொண்டர் வரைக்கும் அந்த விஷயத்தை கொண்டு போகணும் அப்படின்னு பேசுறீங்க.
இதுதான் எங்க வெற்றி.
நாங்க வெளியில இருந்து பாக்குற சார்னால பிரதமரையே இந்த அளவுக்கு ஓப்பனா மேடை போட்டு மிரட்ட முடியுமா? இதுக்கு அரெஸ்ட் வழக்கம் எதுவும் கிடையாதா?
ஒண்ணு ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
அதான் என்னோட கேள்வி.
ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா இதுக்கு வந்து அவங்க மக்களுக்கும் ஜனநாயகத்துக்கும் எதிர்காலத்துக்கும் பதில் சொல்லுவாங்க. அப்போ அவங்க திமுக கொடுக்குற விலை இருக்குல்ல, ரொம்ப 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 மோசமா இருக்கும் விலை. சார், நீங்க பிரதமரை மிரட்டுறது திமுக இப்பதான் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்திரா காந்தியை மிரட்டலையா?
தாக்குதலே நடந்தது.
தாக்குதல் நடத்தலையா? பிரதமரா இல்லாதப்ப தாக்குதல் நடத்துனது பிரதமரா இல்லாதப்ப. பட் விமர்சனம் பண்ணது ஒரு திமுக மேடையில பேசினா அந்த காலத்துல, விதவைகள் மறுவாழ்வுக்குன்னு திட்டம் வச்சிருக்காரு எங்க கலைஞர், நீ அப்ளை பண்ணுன்னாரு இந்திரா காந்தியை. அந்த அம்மா சிவாஸ்தி பிரைம் மினிஸ்டர்.
அப்போ
ஆஹ் விதவைகள் மறுவாழ்வுல எங்க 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 கலைஞர் திட்டம் வச்சிருக்காரு, நீ அப்ளை பண்ணி வாங்கிக்க அப்படி அப்படின்னு சொன்னார். இது இதோட என்ன தரக்குறை வேணும்? ஜெயலலிதா அம்மையாரும் நரேந்திர மோடியும் சந்திச்சு பேசினாங்க நாற்பத்தஞ்சு நிமிஷம். இவி கே எஸ் இளங்கோவன் ஒரு காங்கிரஸ் தலைவர், அந்த என்ன சொன்னாரு?
ஆமா, வி கே இளங்கோவன்.
பூட்டி அறைக்குள் ஒரு ஆணும் பெண்ணுமாக நாற்பத்தி ஐந்து நிமிடம் நீங்கள் என்ன செய்தீர்கள் பேசினாரா இல்லையா? பொது வழியில பேசினாரு. இது எவ்வளவு பிரதமர் இருந்தப்ப பேசுனது காங்கிரஸ் கட்சியோட தலைவன், தரக்குறைவான தலைவன் பேசுறான்.
மோடி அவர்கள் பிரதமர் ஆனதுக்கு அப்புறம்.
பூட்டி அறைக்குள் என்ன பண்ணீங்க? யார் கண்டிச்சாங்க அதை? என்னை சமாளிக்க முடியாமல் திணறுகிறார் கருணாநிதி எதிர்கட்சி தலைவர்னு ஜெயலலிதா அம்மா பேசுறாங்க. இது அரசியல் ரீதியான விமர்சனம் தானே. ஒரு முதலமைச்சரா ஒரு அடி அடிக்கிறாங்க. அது கருணாநிதி எவ்வளவு கொச்சையா அந்த அதே அசம்பிளியில பதில் சொன்னாரு. அம்மையாரை மாட்டம் அல்ல, எத்தனை பேரை வந்தாலும் என்னால் சமாளிக்க முடிய வயது உள்ளவன் தான் நான் பேசினார்ல, சமாளிக்க கூடியவன் தான் நான் பேசினாரு. ஆபாசத்தின் அநாகரிகத்தின் அவலத்தின் உச்சம் திமுக. ஐயா காமராஜரை பத்தி அந்த வார்த்தைகள்லாம் சொல்லவே முடியாது, அவ்வளவு கொச்சையா பேசினாங்களா
அதனால இதுவும் மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போயிருவீங்க.
சார்?
மற்றபடி.
நீங்க ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் மக்கள்கிட்ட போகக்கூடாது சார். ஒரு கட்சி ஜனநாயகத்துல மக்கள்கிட்ட எல்லாத்துக்குமே நீங்க மக்கள்கிட்ட தான் போகணும். உங்க கட்சிக்கு நிதி வேணுமா மக்கள்கிட்ட தான் போகணும். ஓட்டு வேணுமா மக்கள்கிட்ட தான் போகணும். என்னை ஒரு அடிச்சுட்டான், நான் மக்கள்கிட்ட தான் சொல்லணும். நான் அவனை திருப்பி அடிக்கிறது ஜனநாயகம் கிடையாது. நான் மக்கள்கிட்ட சொல்லணும், நீதிமன்றத்தில் சொல்லணும். என்னை அடிச்சுட்டான் பாரு, நான் என்ன பண்ணேன் மக்கள்கிட்ட சொல்லணும். எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட கொண்டு போறது தான் ஒரு முதிர்ச்சி வாய்ந்த கட்சியுடைய முறை. என்கிட்ட பவர் இருக்கு அப்படின்றத வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. கவர்னரே தனக்கான தனக்கு எதிரான செயல்களுக்கு அந்த வன்முறை பேச்சுக்களுக்கெல்லாம் டிஜிபி கிட்ட கவர்னரே கம்ப்ளைண்ட் பண்ணாரு. அதுக்கே நடவடிக்கை எடுக்கல இந்த அரசாங்கம். அந்த வகையில கருணாநிதிட்ட இருந்த சகிப்புத்தன்மையை விட ஸ்டாலின் இருந்த சகிப்புத்தன்மை ரொம்ப குறைவு. என்ன கேட்டா கலைஞர் காலத்துல இப்படி அவரு தன்னை தாக்கிட்டாங்க, அதாவது Facebookல இதுல தரக்குறைவா பேசினாங்கன்றதுக்காக இவ்வளவு கடும் நடவடிக்கைகளை எடுத்தது அது இந்த ஆட்சி நிறைய இருக்கு. அது மாதிரி போராட்டங்கள், ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம், அந்த மாதிரி ஜனநாயகத்துல சின்ன சின்ன போராட்டங்களை எப்போதும் அனுமதிக்கணும். அந்த போராட்டத்துக்கு அனுமதி இல்லை, போராடினாலே கைது பண்ணு, இதுல வச்சிரு, மண்டபத்துல வை, நைட்ல விடு, காலையில இருந்து அடிச்சு உள்ள விட்டு அடைச்சு வை, இதெல்லாம் இந்த ஆட்சியில தான். பெங்கால்ல உங்களுக்கு தெரியும் மம்தா பானர்ஜி எவ்வளவு பெரிய சர்வாதிகாரி டிக்டேட்டர். அங்கேயே போராட்டத்துக்கு அனுமதி உண்டு. கேரளாவில் எந்த கட்சி நடத்தினாலும் மார்க்சிஸ்ட் ஆட்சியில அவங்க போராடுறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதுக்கு ஏதாவது பதில் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. போராட்டத்துக்கே அனுமதி இல்லைன்ற திமுக தான் பாசிஸ்டின் உச்சம் திமுக. எல்லாருமே கேஸ் போடு, தூக்கி மண்டபத்துல வச்சிரு, காலைல பத்து மணிக்கு வருவான், வண்டியில ஏத்து போய் வச்சிரு, சாயங்காலம் ஏழு எட்டு மணிக்கு விட்டுரு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. எல்லாருமேலையும் சிபிஎம் கட்சி பாலகிருஷ்ணனே அதை சொன்னார்ல, போராடுறது கூட எங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தானே சொன்னார். ஒரு ஆர்ப்பாட்டமோ கோரிக்கை முழக்கங்களோ பத்து பேர் சேர்ந்து நின்று இந்த அரசுக்கு தங்கள் உணர்வுகளை தங்கள் மன குறைகளை சொல்றதுக்கோ ஒரு எளிய வழிமுறை ஒரு ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம். இது accepted norms in the democracy. அதுக்கே இந்த அரசாங்கம் தயாரா இல்லை. இவன் எங்களை ஃபேசிஸ்டிங்கிறான் இந்த கவர்மெண்ட்.